எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னா, நானாக இவங்களை ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்துருக்கேன். பாலா சார் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தேன். பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் திருப்பி அவர் மூஞ்சி பக்கத்தில் போய் நின்றேன். அப்புறம் என்னை பார்த்து சொன்னார், தமிழ் படம் பார்த்தேன் நல்லா இருந்தது, ஞாபகம் இருக்கா சார் நீங்கள் சொன்னீங்க அன்றைக்கி? சும்மா சொன்னீங்களா சீரியஸாக சொன்னீங்களா தெரியல. ஆனால் நீங்கள் இங்கே சொன்னது ரொம்ப சந்தோஷம் சார். அண்ட் வெற்றிமாறன் சாரோட பெரிய ஃபேன். அண்ட் ரேடியோ டைம்ஸ்லேருந்து நிறைய தடவை அவர்கிட்ட பேசியிருக்கோம். நிச்சயமாக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நிச்சயமாக அவர் மறந்துருப்பார். ஸ்டேஜில் ஞாபகப்படுத்துகிறேன் உங்களுக்கு. ஸோ இங்கே just I take two minutes. எல்லாம் சார்பாகவும் பேசுகிறேன், ஆக்டர் சார்பாக. என்னன்னா, மேடைக்கு வந்த எல்லாரும் என்ன சொன்னாங்க, ராம் சார் அப்படி இப்படி, அவர் மாதிரி ஒரு டைரக்டர் இல்லை சார், கோச்சிக்காதீங்க சார், அவ்வளோ சொன்னாங்கல்ல. ஸோ ராம் சார் வந்து என்னோடய ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ், நான் படத்தை பற்றி பேசலை. ஸோ ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போகிறேன், நாளைக்கு ஷூட்டிங் பாலக்காட்டில். சார் லொக்கேஷன் வந்துருங்க அப்படின்னாரு. அதாவது நானும் பதினெட்டு வருஷமாக சென்னை யாருமே லொக்கேஷன் நம்ம கூப்பிட மாட்டாங்க, ஷூட்டிங்க்கு தான் வர சொல்லுவாங்க. ஏன்னா லொக்கேஷன் பார்க்க கூப்பிட்றாருன்னு பார்த்தா லொக்கேஷன் போயிட்டேன். ஏன்னா நம்ம டீம் சொல்கிறாங்க, சார் ஃபஸ்ட்டு டே அவரை இம்ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு டே போனேன், லொக்கேஷன் போனேன். லொக்கேஷன் போன உடனே வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. பாலக்காட்டில் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. அந்த ஏணியை தூக்க முடியுமா சார் அப்படின்னாரு. ஒரு ஏணி இருந்தது. ஃபஸ்ட்டு டே வேறு இல்லை, அவ்வளோ பெரிய டேரக்டரு. சார் அதெல்லாம் பெரிய மேட்டரா சார் அப்படின்னு தூக்குனா ஒரு நாற்பது கிலோ அந்த ஏணி. சார் உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல அப்படின்னாரு. செம்ம வெயிட்டாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார் அப்படின்னேன். Are you sure அப்படின்னாரு. என்ன இவ்வளோ கேட்குறாரு, ஷூர் தான் சார் அப்படின்னு. இந்த ஏணியை தூக்கிட்டு தான் சார் நீங்கள் நேராக போனீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக் வரும், அதை தாண்டி காட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னாரு. திரும்பி பார்த்தா ரயில்வே ட்ராக்கே இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு காடு இருக்குது. உடனே ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டேன், இப்போ கொஞ்சம் தயவுசெய்து இந்த ஏணி வெயிட்டை கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு. இவர் என்ன கேட்டால் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு? அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை சார், ரெடி. காலைல ஷூட்டிங் சார், காலைல ஆறு மணிக்கு ஒரு ட்ரெயின் வருது, அந்த ட்ரெயினில் தான் போகணும் அப்படின்னா அஞ்சு மணிக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். ஸோ அஞ்சு மணிக்கு அந்த ஏணியை தூக்கிட்டு போகிறேன் நான். கேமரா எங்கே இருக்குது எது இருக்குன்னு தெரியல. சார் ட்ரெயின் வருது அப்படின்னாங்க. நேராக போய் ட்ரெயினில் நிற்கிறேன். ஃபஸ்ட்டு டேல சரி என்னன்னா சார் அவர் இம்ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்ட்டு ட்ரெயின் ஸ்லோவாக போகுது. ட்ரெயின் பண்ணோன்னே நான் வந்து அந்த அந்த கல்லுலாம் இருக்குல்ல தாண்டி அந்த காட்டுக்குள்ளே போயிட்டேன். கட்டிக்கிட்டு யாரும் சொல்ல அஞ்சு நிமிஷமாக யாருமே வரவே இல்லை. அப்புறம் ஓடி வரார் ராம் சார். வந்த உடனே சிவா கலக்கிட்டீங்க சூப்பர் சொல்ல தரேன்னு பார்த்தா ஆ அப்படின்னாரு. என்ன அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கேண்ணா அப்படின்னாரு. ஐயோ அந்த ட்ரெயின் கலர் எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னாரு. இது நீ நல்லா பண்ணலன்னா பரவாயில்ல, இந்த ஏணிக்கு நீ ஏதோ தப்பாக பார்த்தா கூட பரவாயில்ல, ட்ரெயின் கலரே பிடிக்கல, நான் என்ன பண்ணுறது? ஆ ட்ரெயின் கலர் பிடிக்கலையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இன்னொரு ட்ரெயின் வருது சார் அப்படின்னு. திருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு திருப்பி ஒரு எயிட், ஆ சார் ட்ரெயின் வருது சார். திருப்பி அங்கே ட்ரெயின் வர டைமும் நான் போகிற டைமும் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். ஸோ திருப்பி போகிறேன். திருப்பி போய் இருந்தேன்னா என்ன, பாலக்காடு டு கோயம்புத்தூர் போகிற ட்ரெயின், காலையில் போகிற ட்ரெயின் எம்டியாக இருந்தது. இப்போ ஃபுல்லாக வேலைக்கு போகிற ஜனங்கள்லாம் உள்ளே போகிறாங்க. அவங்களுக்கு என்ன, நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, இவன் ஏன்டா கேமராவே இல்லாமல் ஏனியோட தனியாக நிற்கிறான் அப்படின்ட்டு அகில உலக சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ஒருத்தன் கத்துறான் ஒருத்தன். எனக்கு ஆமாம் அசிங்க அசிங்கமாக வருது வாயில, டேய் தயவுசெய்து நான் உனக்கு ஒரு ஆய் சொன்னேன்னு வச்சுக்க, இதுக்காக நான் வேற ஒரு ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணேன்டா அப்படின்ட்டு. ஸோ அது வேற பயமா இருக்கு. அவன் வேற அப்படி போறான். அங்கே என்ன பேச மாட்டீங்களா, அவ்வளோ பேசுறீங்க அப்படின்றான் ஒருத்தன். இப்போ இவனை பார்க்கறதா இவனை திட்டுறதா, அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன். அகில உலக சூப்பர் ஸ்டார் பட்டத்தை நினைச்சு அன்னைக்கு வருத்தப்பட்ட ஒரு நாள் சார் அன்னைக்கு நான். ஸோ அப்படி போச்சு. ட்ரெயின் பார்த்த உடனே அப்பா ட்ரெயின் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தள்ளி உள்ளே போனேன். ஓடி வந்தார். சார் ட்ரெயின் போச்சு, நீங்கள் ஏன் சார் இப்படி பார்த்தீங்க அப்படின்னா, சார் எப்பவுமே ட்ரெயின் போனால் அப்படி பார்த்து தானே சார் போவோம் அப்படின்னு. ஆ அது பின்னாடி ஒரு கேமரா இருக்குது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நாளைக்கு டெல்லியிலேருந்து ஒரு ட்ரெயின் வருது சார் அப்படின்னு. இதுதான் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கு. ஓகே, அதுக்கப்புறம் என்ன கேட்டாரா, அவர் என்னை எவ்வளோ லவ் பண்ணுறாருன்னா, சென்னை டுவெண்ட்டி டூ கற்றது தமிழ் ஒரே டைம் தான் வந்தது. அதுலேருந்தே படம் பண்ண படம் பண்ணனாரு. நானும் அதை நம்பிட்டேன், என்னை எவ்வளோ நம்புற, அதை எவ்வளோ லவ் பண்ணுறேன்ட்டு. ஒரு நாள் ஒரு இது ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி சார், பாலக்காடு எப்படி வெயிலாக இருக்குன்னு பார்த்துங்க, கூப்பிட்டாரு. சார் நீங்கள் பண்ணதுலேயே வந்து ரொம்ப அதிகமாக நேரம் உள்ள சீன் எது சார் அப்படின்னு கேட்டார். சார் சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற சீன் இருக்குது சார், இந்த ஃப்ரெண்டோட தங்கச்சியை லவ் பண்ணதுனால அது ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வந்திருக்கும் சார். இன்றைக்கி நீங்கள் ஒரு ஷார்ட் பண்ணுறீங்க, at least two and half minutes. நமக்கு என்னன்னா இவ்வளோ பெரிய டேரக்டரு நம்மளை நம்பி சொல்கிறாரே, என்ன சார் ஷார்ட் அப்படின்னா, ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வெயிலில் படுத்திருக்கீங்க. அதாவது பன்னெண்டரை மணிக்கு வெயிலில் நான் படுத்திருக்கேன். கேமரா எங்கேருந்து வருதுன்னா ஊரை தாண்டி ஒரு பாலம் இருக்குது, அங்கேருந்து ஒரு ட்ரோன் ஷாட் வருது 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 வருது, ரெண்டு இல்லை மூன்றரை நிமிஷம் வருது. இப்போ இது வந்துருச்சா, நான் கண்ணு திறக்கலாமா, ஒன்றுமே தெரியல. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு கேமராவுக்கு மேலே சூரியன் வேறு இருக்கு. எதுனா கண்ணை திறந்து திருப்பி ஒன் மோர் வேறு போயிட்டு வரேன் பார்த்தா, அன்னைக்கு தான் என்ன என் கூட இருக்காங்களே என் டீம், இவ்வளோ ஜாலியாக நான் அவங்கள பார்த்ததே இல்லை. கை தட்டுறான் பாருங்க, அவன் என் டீம் தான். ஓ ஸோ அப்போ புரிஞ்சுது ராம் சார் வந்து உண்மையிலேயே என்னை ரொம்ப லவ் பண்ணுறாரு. Thank you so much sir. And இதெல்லாம் ஜோக்ஸ் அப்பார்ட், நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு, நிறையா பண்ணணுன்ட்டு. அஃப்கோர்ஸ் நான் சொல்லியிருக்கேன், நமக்கு ஆஸ்கர்லேருந்தே நிறைய இன்விடேஷன்ஸ்லாம் வந்து அங்கே போகல நான், because நிறையா ஒர்க் இருந்ததுனால. பட் ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நான் ராம் சாரோட போனேன். அங்கே வந்து இருக்கிறதுலே பெரிய தேட்டரில் வந்து எங்கள் படத்தை ஸ்க்ரீன் பண்ணாங்க.
தேட்டர் உள்ள சீட் கிடைக்காம நிறைய பேர் வெளில வெயிட் பண்ணாங்க. ஃபிலிம் பை ராம் அப்படின்னு ஒன்று அவங்க எழுந்து நின்று கை தட்டினது பார்த்தா என்ன வச்சுங்களேன், அது வந்து நம்ம நாட்டுக்கே பெருமையான ஒரு விஷயம். Is our asset. இன்னைக்கு வந்து பாலா சார் வந்து ஏன் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இயக்குனர்னா அவர் வாழ்க்கையில் அவ்வளோ சாதிச்சிருக்காரு. அவர் வந்து இங்கே சொல்றாரு இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னா, சார் இங்கே வந்திருக்க எல்லாருமே because we all love you so much. நிச்சயமாக உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நிறைய படம் பண்ணுவீங்க. அண்ட் உங்க கூட நல்ல ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுவாங்க. இல்லை நான் இருக்கேன்றது தான் அப்படி டீசெண்டாக சொல்ல வந்து நிச்சயமாக sir I am very happy to be a part of Parandhu Po. And இன்னும் நிறைய நிறைய விஷயம் இருக்குது சார், அது வந்து நான் சொல்லலாமா தெரியல, ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் வேறு. பட் இது மாதிரி இன்னும் நிறைய ஃபங்க்ஷன் வரும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் சொல்கிறேன். I want thank the entire cast and crew. Mithul மித்துல்லாம் first day வந்து ஒர்க் பண்ணும்போது ரொம்ப அமைதியாக பயமாக இருந்தான். ஒரு தேர்ட்டி டேஸ் ஆனதுக்கப்புறம் நானும் இவனும் பைக்கில் போகிற ஷாட்டு, அனங்கமா இது ஒன் மோர் போவோம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் என்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து இந்த ஷாட்டு சரியில்லை கொஞ்சம் கேமரா அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டான். அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணி எங்கள் எல்லாரையும் பண்ணார். Thank you so much Ram sir. And இது வரைக்கும் நீங்கள் பதினெட்டு வருஷம் படம் பண்ணியிருக்கீங்க. உங்கள் வீட்டில் யாருமே கேட்காத ஒரு விஷயத்தை வந்து உங்கள் வீட்டை கேட்டல, என்கிட்ட கேட்டாங்க. உங்கள் வீட்டில் ஃபஸ்ட் டே பூஜை வந்து நடந்தது, you invited all your neighbours, அதுதான் நம்ம வந்து பண்ணோம். அப்போ உங்கள் வீட்டில் வந்து கேட்டாங்க, இந்த படம் ஜாலியாக இருக்குமாப்பா அப்படின்னு கேட்டாங்க என்ன. ஸோ நான் சொல்கிறேன், இன்றைக்கி படம் முடிஞ்சிருச்சு, படம் ஜாலியாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும் நிச்சயமாக. இந்த படத்தில் வந்து அப்பாவை பற்றி ராம் சார் சொல்லியிருக்காரு. ராம் சாரோட அப்பா இந்த படத்தை ஷூட்டிங் அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தார். அப்போ அவர் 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 ஃபேஸ் எவ்வளோ ப்ரௌடாக இருந்ததுன்னு தெரியும். இன்னைக்கு வந்து சொன்னார், thank you so much for mentioning that. அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்களாம், அதில் என்ன தானேப்பா அவர் சொன்னார் அப்படின்னு கேட்டாங்களாம். உண்மையிலே sir, Ram sir love you so much. சில பசங்களுக்கு வந்து அப்பா வந்து எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்குன்னு சொல்ல தெரியாது பசங்களுக்கு. ஓகே, அண்ட் எல்லா பசங்களும் அவங்க அப்பா மேலே பெரிய அன்பு வச்சுருக்காங்க, சொல்ல தெரியலனாலும் அந்த அன்பு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு அன்பு. ஓகே, அண்ட் அந்த அன்பு அவர் உங்க மேலே வச்சிருக்காரு. Love you sir, thank you so much. And வேற ஒன்றும் இல்லை, இந்த படம் ஃபோர்த்து வருது, உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான், ஃபோர்த் வருது. அண்ட் மிஷ்கின் சார் என்னன்னா, இந்த படத்தோட ப்ரெஸ் மீட் வந்தார். சார் நீங்கள் ஆடியோ லான்ச் வருவீங்களான்னு சொன்னால், இல்லை நான் ஜப்பானில் இருக்கேன் அப்படின்னாரு. ஜப்பான்லேருந்து கேன்சல் ஆகி எங்களுக்காக நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப thanks sir. ஆனால் நீங்கள் ஜப்பான் போனீங்களானே எனக்கு தெரியல, ஆனால் இருந்தாலும் அவர் இங்கேருந்து இங்கே வரும்போது சொன்னார், உங்களுக்காக தான் வந்தேன் அப்படின்னாரு. ஏன்னா மிஷ்கின் சார் பேசும்போது நான் நிறைய யோசிச்சு நிறைய கேட்டிருக்கேன். அது அவர் ஒவ்வொரு வார்த்தையும் அவர் மனசார வந்து பாராட்டுறாரு. அந்த குணம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் sir. Thank you so much for your words. And இது குழந்தைங்க படம், திருப்பி ஒரு தடவை சொன்னால் இது குழந்தைங்க. Love you sir, thank you thank you thank you thank you sir.
இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக பேசுவாங்க, நீங்கள் பேசுங்க நீங்கள் பேசுங்க, நீங்கள் யாரா ஒருத்தர் பேசுங்க.
சரி, எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் நிறைய பேசணும்னு நினச்சேன், எல்லாம் எல்லாரும் பேசிட்டாங்க, அதனால ரொம்ப ரிப்பிட்டேட்டிவாக இருக்கும். ஆம், வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பறந்து போ, ஆஹ் நான் ராம் சார் பற்றி கடைசியாக பேச போகிறேன், அது ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா. ஆஹ் பறந்து போ வந்து ஒரு ஒரு எ- எனக்கு ரொம்ப பர்சனலாக வந்து நான் ஒரு பார்ட் என்னோ டீமோ டீமில் ஒரு பார்ட்டாக இருந்தாலுமே எனக்கு பர்சனலாக நம்ம நடிக்கிற படங்களில் சில படங்கள் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதில் பண்ணுற கேரக்டர்ஸ் வந்து நமக்கு பர்சனலாக நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து சில கேரக்டர்ஸ் இருக்கும், அதை ரொம்ப எஃபெக்ட் பண்ணும். ஸோ எனக்கு ஆ- ஆனந்திக்கு அப்புறம் அஹ், வனிதா வந்து அந்த மாதிரி ஒரு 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 நேம் கொண்டு வரும். அண்ட் எல்லாருக்குமே வந்து இந்த வனிதான்ற கேரக்டர் ஞாபகம் இருந்துரும் அப்படின்னு வந்து நான் நான் நாங்கள் ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். அண்ட் அந்த ரோல் எகெயின் எனக்காக வந்து இவ்வளோ அழகாக எழுதுனதுக்கு எங்கள் என் டைரக்டர் ராம் சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படம் ராம் சார் ராம் சார் நான் ராம் சாருக்கும் சொல்லியிருக்கேன், இது ராம் சார் ஒரு கமர்ஷியல் படம், ஒரு ஒரு ஃபுல் ஃபன் படம், ராம் சாரோட ஸ்டைலில் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பறந்து போ. ஸோ நீங்கள் ராம் சாரையும் பார்க்கலாம், அதே மாதிரியே வந்து ஒரு ஃபன்னான ஒரு படத்தையும் பார்க்கலாம். ஒரு ஃபேமிலியோட ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும் பறந்து போ. அண்ட் இது ராம் சாருக்கு வந்து அகெயின் இன்னொரு பெரிய ஹிட்டாக இருக்கணும். ராம் சாருக்கு வந்து பறந்து போ வந்து ஒரு ஒரு- ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காரு. அண்ட் எப்போவுமே வந்து ஆசைப்படுறது தான். All the best sir and love you and thank you so much for writing this Vanitha. ஏன்னா ஆக்சுவலாக வனிதா கூட கிடையாது, மொக்க ஜோக் வனிதா, அதுதான் வந்து அந்த மாதிரி தான் அந்த கேரக்டர் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது மட்டும் அது மட்டும் நான் அவங்ககிட்ட இன்டரப்ட் பண்ணுறேன்.
வேணாம் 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 வேணாம்.
அது அவங்க பேர் வனிதா தான். இந்த மொக்க ஜோக்ஸ் வனிதா கேரக்டர் எப்படி வந்ததுன்னா, அது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. ஏன்னா அவ்வளோ மொக்கையாக ஜோக்ஸ் சொல்லுவாங்க. அதில் என்ன நூற்றி ஒரு ஜோக்ஸ் வச்சுருக்கேன், நான் தேர்ட்டி சிக்ஸ் பெஸ்ட்டு தான் அவங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேர்ட்டி சிக்ஸில் ஒன்றே ஒன்று கேட்டோன்னே எனக்கு என்ன வருத்தம்னா, இதுவே எப்படின்னா அந்த நூற்றி ஒன்று ஒன்று எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு பயங்கரமான டேலண்ட்.
இல்ல சிவா, அது உங்களுக்கு என்ஜாய் பண்ண தெரியல. இப்போ நீ அங்க நி- அங்க உட்கார்ந்து என்கிட்ட நாலு ஜோக் கேட்டியா, நாலுமே விழுந்து விழுந்து சிரிச்சியா, சூப்பரா இருக்குன்னு சொன்னியா, அவருக்கு டேஸ்ட் இல்ல, அவ்வளவுதான்.
இல்ல அஞ்சலி மேம், நீங்க ஒரு ஒரு ஜோக் சாம்பிளுக்கு சொன்னீங்கன்னா will
ஸோ இப்போ பாருங்க,
இல்ல இல்ல வேணாம் வேணாம், இது வந்து பர்சனல், அங்க உட்காந்து சொல்றேன்.
சொல்.
And Grace, welcome to welcome to Tamil industry. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. நான் கிரேஸ் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து நான் ராம் சார் ஃபோன்ல இருந்து நான் கிரேஸ்க்கு பேசினேன், ரொம்ப அழகா நடிச்சிருக்கீங்கன்னு. Welcome to Tamil industry. And Aju, Wonderful actor you are, wonderful, and welcome to Tamil cinema. And சிவாவோட performance எனக்கு அவங்க ஒர்க் ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அவருக்கு.
கலகலப்பு பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆ, க- ஆமா, நம்ம பண்ணியிருக்கோம், அதை தாண்டி உங்களோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் இந்த படத்தில் வந்து பர்டிகுலராக வந்து சிவாவோட அஹ், இன்னொரு வேர்ஷன் பார்க்கலாம். அது வந்து அது ரொம்ப எ- நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். அண்ட் மியூசிக் சந்தோஷ் வந்து இந்த படத்துக்கு வந்து நிறைய மியூசிக் ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. And you have done no fantabulous job. Thank you so much Santhosh. And Gargi, Madhan Karky சூப்பராக எழுதிருக்கீங்க. அண்ட் லிரிக்ஸ் வந்து உங்கள் ஒய்ஃப் சொன்ன மாதிரி அது ரொம்ப கவிதையாக இல்லாமல் ரொம்ப வந்து நம்ம டெய்லி பேசிக்கிற மாதிரி நம்ம வந்து இப்போ யாரோ ஒருத்தவங்களுக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் எங்கள் டிஓபி ஏகா சார், நான் வந்து செல்லமாக டூட் அப்படின்னு கூப்பிடுவேன். கலக்கிட்டீங்க டூட், சூப்பராக இருக்குது. And thank you so much. என்னை ரொம்ப அழகாக இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க, thank you so much. And இன்னைக்கு வந்து என்னோட ஃபேவரட் டைரக்டர்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க, அதனால நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். Vetri sir, huge fan of yours. And Mysskin Mysskin sir, தூ தூங்குறீங்களா சார்? இல்லை.
இல்லை இல்லை, அவர் உங்களை தான் பார்க்குறாரு. அந்த கண்ணாடி ஏன் அப்போ போட்டிருக்காருன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. Love you sir.
Mysskin sir, Bala sir, Bala sir பிதாமகன்லேருந்து எனக்கு உங்கள் ஒர்க் ரொம்ப பிடிக்கும் சார். அது நான் வந்து இப்போ சொன்னால் வந்து புதுசாக இருக்காது. அண்ட் கார்த்திக் சுப்புராஜ் நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் நிறைய டைரக்டர்ஸ் இப்போ இங்கே இல்லை, பட் வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கினா ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் ரொம்ப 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 நன்றி. அண்ட் மீடியா எல்லாருக்குமே வந்து எல்லாருக்குமே இவ்வளோ பொறுமை, இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் எல்லாமே வந்து அஹ், இந்த இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் producers and Hotstar and seven C seven hill seven, ஆமாம், அது வந்து அ- அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ராம் சருக்கு வந்து ஆஸ் அ டைரக்டர் இல்லாமல் ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் ப்ரொடியூசராக வந்து உங்களுக்கு நிறைய படம் இன்னும் பண்ணணும் இந்த பேனரில் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன்.
உங்கள் தான்.
அண்ட் யாராவது விட்டுட்டேன்னா மன்னிச்சிடுங்க. Once again thank you very much.
Sorry sir, just five seconds. ஒன்றும் இல்லை, என்னென்னா ராம் சாரை பற்றி பேசிட்டேன்.
எதுக்கு நீங்கள் நடுநாள் பேசும்போது
ஸோ அதனால் வந்து நான் I forgot to talk about some other technicians.
நான் நான் பேசணும், இதுங்க நான் முடிக்கல இன்னும். ம்.
முடியும் முடியும். இல்லை, படம் ரிலீஸ் ஆகிட போகுது ஆல்ரெடி.
ஒரு நிமிஷம் இருங்க. அண்ட் இந்த ஈவெண்ட்டை வந்து இவ்வளோ வந்து ஒரு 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 புஷ் பண்ணி இவ்வளோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ இவ்வளோ பெருசாக பண்ணதுக்கு மாரி thank you so much, thank you so much. And எங் இல்லை இல்லை எங்கள் ராம் சார், எங்கள் எங்கள் டைரக்ஷன் டீம் எல்லாருக்குமே பேர் பேரில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
முடிச்சிட்டிங்களா?
ஏன்னா எல்லாருமே பின்னாடி வந்து வேர்வை சொட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இது இது நாங்கள் ஒரு ஃபேமிலியாக வந்து எடுத்த படம். நீங்கள் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை தயவு செஞ்சு தியேட்டரில் பாருங்கள். அது ஒன்று தான் எங்களோட request. Thank you.
Thank you.
Actually Ram sir பற்றி பேசுனதுனால I forgot about our team. Okay, Mari Selvaraj, thank you so much. ஏன்னா ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் நடத்தினா அதில் தாய் மாமன் ஒருத்தர் இருப்பார் தெரியுமா, எல்லா வேலையும் சரி சாப்பிட்டாங்களா போனாங்களா உட்காந்தாங்களா, அந்த மாதிரி எல்லா வேலையும் நீங்கள் தான் பண்ணுறீங்க. Thank you so much brother. And இதுக்கு முன்னாடி வந்த டைரக்டர்ஸ் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு ராம் சாரை லவ் பண்ணுறாங்கன்றது சொன்னாங்க, அதுக்கும் பெரிய நன்றி. அண்ட் மதன் கார்கி சார், ஆயிரம் பாட்டு, நீங்கள் எவ்வளோ நல்ல பாட்டு இருந்தாலும் என் படத்தில் தான் அந்த ஆயிரம் பாட்டு வரணும்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது வந்து என்னென்னா ஒரு ஒரு கவிஞனாக என்னால் அதை அதை புரிஞ்சிக்க முடியுது. Okay, thank you thank you. And அது ரொம்ப சந்தோஷம். And Santhosh Jayanidhi brother, thank you so much for wonderful songs, big fan of yours. And நீங்கள் இன்னும் போக வேண்டிய இடம் நிறைய இருக்குது. And thank you so much. அப்புறம் ஏகா சார், ஏகா சார், நான் வந்து உங்களுக்குலாம் தெரியும் ரிச் பாய்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குல்ல, அது நான் ரிச் பாய்ஸாக நடிக்கும் போது அவர் அசிஸ்டன்ட் அவர். ஸோ இன்னைக்கு என் படத்துக்கு நான் இந்த படத்தை மெயினாக நடிக்கும் போது நீங்கள் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி sir. Thank you so much for your support. And இதில் நடித்த அஞ்சலி, அஞ்சலி வந்து ஒரு நேச்சுரல் பெர்ஃபார்மர், அதாவது ஈஸி டு ஒர்க் வித். இந்த மாதிரி இதில் வந்து அஞ்சலி பண்ணுறாங்க அப்படின்னு ராம் சார் சொல்லும் போதே வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது, ரொம்ப அழகாக பண்ணாங்க. இந்த போர்ஷன் பார்த்த எல்லாருமே நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க. மேடம் நான் நிறைய பொய் சொல்லுவேன், பட்
நானும் நிறைய போய் சொல்லுவேன்.
பட் இல்லை, இன்னைக்கு நீங்கள் உண்மையை உண்மையை சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. அந்த கிரேஸ் ஆண்டனி, அந்த எப்படி நான் ஒரு நல்ல டான்ஸரோ அது மாதிரி அவங்களும் ஒரு சூப்பர் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸில் பண்ணியிருக்காங்க. அந்த இந்த சீன், இந்த படத்தில் நிறைய சீன் அவங்களுக்கு பார்க்கும்போதே கண்ணு நமக்கு தெரியாமல் கண்ணில் தண்ணி வர மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you so much. And Aju Varghese first time meet பண்ணுறோம். அந்த சீன் பண்ணும்போது என்னமோ ரொம்ப நாள் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ easy to work with. Welcome both of you for Tamil industry. ஏன்னா இவங்க வந்து நடிக்கணுன்ட்டு வந்து நிவின் பாலி தான் சொன்னாராம் சார் உங்ககிட்ட. இவரும் நடிக்க நிவின் பாலி தான் சொன்னாராம். இதையெல்லாம் இன்டர்வியூவில் சொன்னாங்க. எனக்கே டவுட் இருக்குது, நான் நடிக்கிறது நிவின் பாலி தான் உங்ககிட்ட சொன்னாரா? ஏன்னா யாரை கேட்டாலும் நிவின் பாலி தான் சொன்னார், நிவின் பாலி தான் சொன்னாருன்றாங்க. அண்ட் நீங்கள் யார் சொன்னாங்க ப்ரோ? யாரும் சொல்லல. ஓகே ஓகே. ஸோ ரொம்ப சந்தோஷம் எல்லாரோட ஒர்க் பண்ணது. நான் வேறு யாருன்னா ஆ ஓகே, முக்கியமான பிரதீப் சார் பிரதர், ப்ளீஸ் ஒரு நிமிஷம் ஏந்துங்களேன். Please give big hand to him. ஏன்னா வந்து முக்கியமான அவர் தான். அவர் இல்லைன்னா இந்த படம் நடந்திருக்கே நடந்திருக்காது. கடவுளை வந்து எல்லாரும் ஒரு முக்கியமான சிலர் வந்து ஒரு கரெக்டான இடத்துல உட்கார வைப்பார்ல, அது மாதிரி ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காரு. Still long way to go bro. I'm so happy நீங்கள் ராம் சார் வந்து இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணதுக்கு. And I'm very happy we all part of that. Thank you so much. Thank you.
Thank you so much, sir. One moment I'll take to invite uh, actress Maina onto the stage, please.
Yes, Grace, please.
எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம். ஆஹ் எனக்கு அவ்வளோ நல்லா தமிழ் பேச தெரியாது, பட் இருந்தாலும் தமிழ் பேச ட்ரை பண்ணுறேன். I know எல்லாரும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன்னு, எனக்கு அவ்வளோ டைம் வேண்டாம். First of all I want to thank Ram sir. ஏன்னா சிவா சார் சொன்ன மாதிரி ஒரு நாள் நிவின் பாலி, நிவின் சேட்டன் கால் பண்ணிவிட்டு, நான் அந்த ஸ்டோரியை சொல்கிறேன், கால் பண்ணிவிட்டு ஹி அவர் கேட்டாச்சு, உங்களுக்கு தமிழ் மூவி நடிக்கணும்னு ஆசை இருக்கா அப்படி கேட்டாச்சு. ஸோ I said இருக்கு இருக்கு ஆப்வியஸ்லி. அப்போ தான் சொன்னேன் ஒரு படம் இருக்குது, பேரன்போட, சாரி அப்போ சொல்லலை, ராம் சாரோட படம் அப்படி சொல்லியாச்சு. அப்போ அந்த டைமில் எனக்கு ராம் சார்னு யாருமே தெரியாது, யாருன்னு தெரியாது. ஸோ அப்போ நான் கேட்டேன் அது யார் அப்படி கேட்கும்போது சொன்னேன், நான் இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்கு, ஏழு கடல் ஏழு மலைன்னு சொல்லிட்டு. ஸோ இவர் தான் பேரன்போட டைரக்டர் அப்படி சொல்லியாச்சு. அப்போ நான் பேரம் மூவி பார்த்துருக்கு. ஸோ எனக்கு அந்த மூவி ரொம்ப பிடிக்கும். Because என்ன மம்முக்கால தானே நான் மம்முக்கா இருந்ததுனால நான் அந்த மூவி பார்த்தேன்.
மலையாளத்தில் டவுட் என்கிட்ட கேட்குறீங்களா?
சரி
நம்ம தமிழே ஒழுங்காக பேச மாட்டேன். கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
ஓகே சார், கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் தான் இருக்குது சார்.
நமக்கு தெரிஞ்ச மலையாள வார்த்தை ஒன்றே ஒன்று தான், ஏடா கோபி ஈ பாத்ரூமில், அந்த டைலாக் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஸோ இல்லை, இது வேற படம் மேடம், நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிறீங்க.
யா, நான் என்ன சொல்ல வந்தேன் மறந்து போயிடுச்சு. ஓகே, ஸோ அப்படி தான் நான் இந்த படத்தில் வந்தேன். It's because of Nivin சேட்டன். அண்ட் அதுக்கப்புறம் ராம் சார் சொன்னேன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் மட்டும்தான் வேணும். ஸோ பரவாயில்ல பண்ணிடலாம், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தானே. நம்ம மலையாளத்தில் பண்ணும்போது தேர்ட்டி டேஸ் இருந்துச்சுன்னா நம்ம டுவெண்ட்டி டேஸில் முடிஞ்சிடும். ஸோ ஓகே அப்படி வச்சு படம் என்னை வச்சு தான் ஷூட்டிங் ஆரம்பித்தேன் கோயம்புத்தூரில். ஸோ போயப்போ ரொம்ப டஸ்ட்டு, ரோடு பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். அப்போது போயிட்டு எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்குது. ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் ஆஸ்மாவோட ஃபீலிங் ஆரம்பித்தேன். ஸோ நான் ராம் சார்கிட்ட சொல்லலை, ஏன்னா அவர்கிட்ட ஒர்க் பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ் கழிஞ்சப்போ தான் எனக்கு புரிய வந்தேன். Because என்ன ஹீஸ் ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டைரக்டர். மலையாளத்தில் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிடையாது. ஏன்னா அவர் ஒர்க் பண்ணும்போது தண்ணி குடிக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன், தூங்க தூங்க மாட்டேன், எதுவும் இல்லை, ஒன்லி ஃபோக்கஸ் படம் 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 அதுதான். ஸோ எனக்கு அவர்கிட்ட போய் சார் பிரேக் இருக்கா, சாப்பிடணும் அப்படி குடி பேசுறதுக்கு பயமாக இருக்குது. பயமாக இன் the sense அவரோட டெடிக்கேஷனாக வேறு லெவல். ஸோ அப்போ எனக்கு இந்த ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்குது நான் சொல்லலை. Because ஏன்னா என் நான் காரணம் ஒரு கொஞ்சம் ப்ராப்ளம் வராது அந்த மாதிரி நான் அதை விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கொச்சியில் போய் நான் டெய்லி காலையில் ரெண்டு பஃப்பு இன்ஹேலர், ஈவினிங் ரெண்டு பஃப் இன்ஹேலர், அந்த மாதிரி ஹெல்த் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் திருப்பி வந்து ராம் சார் சொன்னேன்னா, கிரேஸ் நம்ம நெக்ஸ்ட் ஷெட்யூல் போக போகிறேன், அதில் சிவா சார் இருக்குது, அந்த ஷெட்யூலில் நம்ம ஓட போகிறேன் அப்படி சொல்லியாச்சு. அப்போ இந்த ஆஸ்மா வச்சு நான் எப்படி ஓடும், அதை வச்சு ஷூட்டிங் ஆரம்பித்தேன். பாலக்காடு தான். எப்படி சார் ஓடணும் கிரேஸ்? நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் இந்த மலை தான், இந்த மலைக்கு கீழே இருந்து மேலே வரைக்கும் ஓடணும். அப்போ பார்த்தப்போ ஓகே ஃபைன் ஓடிடலாம். என்னை விட அதிகமாக எனர்ஜி இருக்கும்னு நான் நினச்ச இவர் அதை விட மடியன்.
ஏன்னா இவன் அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே ஓடுறாங்க, ஒரு மாசமா ஓடிட்டு தான் அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுறாங்க இங்க.